அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த தேங்காய் வழிபாட்டை ஒன்பது வாரம் செய்து வந்தா எந்த ஒரு ஆசையா இருந்தாலும் உங்களோடது நிறைவேறுங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. இப்போ உங்கள ஒரு சிலர் நினைக்கலாம், நாங்க எந்த பதிவுல வந்து திருச்செந்தூர் முருகர் வந்து அவரை நினைத்து மட்டும்தான் இந்த வழிபாடுகளை செய்யணுமா அப்படின்னு. இல்லைங்க, உங்களுக்கு எந்த முருகப்பெருமான பிடிக்குமோ அவரை நினைத்து மனதார நினைத்து இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. ஏன்னா எனக்கு திருச்செந்தூர் முருகரை ரொம்ப பிடிக்குங்க. நான் எந்த ஒரு வழிபாடுலையுமே அவரை முதன்மையா வைத்துதான் நான் வழிபாடையே செய்வேன். அதனால உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை நினைத்து இதை நீங்க செய்யலாம். எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் அதுல பல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா நம்ம நினைத்த ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க முருகப்பெருமான நம்பிக்கையோடு மனதார முழு நம்பிக்கையோட, ஏன்னா எப்போதுமே வந்து கடவுளை வந்து மனதார வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்ம இதை செய்தா இது நடக்கும், இதை நடத்தி கொடுப்பாங்க அப்படின்றது இல்லை. நான் உன்னையவே நம்பியிருக்கேன், உன்னையவே சரணாகதி அடைஞ்சிருக்கேன் முருகா, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, அதனால என் பிரச்சனைகளை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு விரத முறைகளா இருந்தாலும் எந்த ஒரு வழிபாட்டையும் மனதார உள் மனதார இருங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே அது மனதார இருந்தால் மட்டுமே தான் அதுல நூறு சதவீதம் பலனை நம்ம பெறவே முடியுங்க. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லுவேன், நீங்க நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுல முருகன் பல நன்மைகளை நம்மளுக்கு வாரி கொடுப்பாருங்க. அதனால நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைத்தாலும் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் திருச்செந்தூர் முருகருடைய மண்ணை ஒரு முறை போய் மிதித்துட்டு வாங்க, பெரிய மாற்றமே வருங்க. யார் ஒருவர் வந்து திருச்செந்தூர் முருகருடைய மண்ணை மிதிக்கிறார்களோ அவர்களுடைய தலையெழுத்தே மாறுங்க. இது சத்தியமான உண்மை. ஏன்னா பல பக்தர்களுக்கு தெரியும். சரிங்க, இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோ பதிவுல சொன்னோம் இல்லையா, இந்த ஒன்பது வாரம் வந்து இந்த தேங்காவை வச்சு வழிபாடு செய்தா கட்டாயமா நீங்க எந்த ஆசை எதை நினைத்து செய்யறீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறுங்க. அதற்கு நீங்க ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடை செவ்வாய்க்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி நாள் என்று கூட நீங்க சஷ்டி திதியில கூட நீங்க இதை செய்யலாம். சரிங்க, ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துட்டு உப்பும் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு உப்பு எடுத்துக்கோங்க, தேங்காவும் எடுத்துக்கோங்க. சாமி முன்னாடி நீங்க ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது மேல வாழை இலை வச்சுட்டு அதுல உப்பை வந்து குமிச்ச மாதிரி வச்சிருங்க. மஞ்சள் தடவிடுங்க தேங்காயில. தேங்காயில மஞ்சள் தடவிட்டு அந்த தேங்காவோட பின்புறம், அதாவது குடும்பின்னு சொல்லுவோம்ல, தேங்காவுக்கு பின்புறம் அந்த குடும்பி, அந்த குடும்பியில மூணு பக்கம் அந்த கண்ணு மாதிரி வந்துரும் பார்த்தீங்களா? அந்த கண்ணுல வந்து சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. வச்சுட்டு அந்த உப்புல வந்து அந்த தேங்காவோட குடும்பி வந்து வானத்தை பார்த்த மாதிரி அப் அதை வந்து நீங்க அந்த உப்பு மேல வைக்கணும். வச்சுட்டு இந்த தேங்காவை சுத்தி நீங்க செவ்வரளி பூ வந்து போட்டுக்கோங்க. இதை வைத்து ஒன்பது வாரமும் நீங்க வந்து ஒன்பது வாரமும் செய்யலாம், ஒன்பது நாட்களும் செய்யலாங்க. ஒன்பது வாரமும் நீங்க செய்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு தேங்காவை ஒன்பது வாரமும் நீங்க வந்து பயன்படுத்தலாம். அந்த தேங்காவை நீங்க அந்த உப்புல வச்சுட்டு அந்த தேங்காவோட குடும்பி மேல பார்த்த மாதிரி இருக்கணுங்க. மஞ்சள் தடவிக்கோங்க, சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. வச்சுட்டு அந்த தேங்காய் முன்னாடி அரளிப்பூலாம் போட்டு ஐந்து ரூபாய் காயினா நீங்க வைங்க. வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய எந்த வேண்டுதல் நிறைவேறாம ரொம்ப நாள் இருக்கோ அதை நீங்க உடனே முருகப்பெருமான்கிட்ட வேண்டுங்க. ஒன்பது வாரம் வேண்டுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு ஒன்பது நாள்ல பலிக்கும், ஒரு சிலருக்கு ஒன்பது வாரங்கள். நீங்க உண்மையான பக்தியோட முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் இது நடந்தே தீரும். பல பக்தர்கள் பலனடைந்த விஷயம். அவங்க சொன்னதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நீங்களும் பயனடையணும்னு. ஒன்பது வாரங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த தேங்காவை ஏதாவது ஒரு கோயில்ல வச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல இந்த தேங்காவை போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்க ஒரு சிலர் நினைக்கலாம், நான் ஒன்பது வாரங்கள் வைத்து வழிபாடு பண்ணி நான் உடைக்கையில இந்த மாதிரி தேங்காய் வீணா போயிட்டுன்னா நான் என்ன செய்யறது, அதனாலதான் நான் வந்து கால்படாத இடத்துல ஆத்துலயோ குளத்துலயோ இந்த தேங்காவை போட்டுருங்க. ஆனா தினமும் வந்து இந்த அரளிப்பூ அரளிப்பூவை மட்டும் காஞ்ச அரளிப்பூவை எடுத்துட்டு நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா உள்ள பூவை வச்சு தினமும் பூஜை பண்ணிட்டு வாங்க. வாரம் வாரம் கூட நீங்க பண்ணலாம். ஆனா தினமும் காஞ்ச பூவை நீங்க மாத்திருங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த தேங்காய் வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் நன்மை மட்டும்தாங்க நடக்கும். இது பல பக்தர்கள் பலனடைந்த விஷயம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.